Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்லா வகுப்புலையும் ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மார்க்லாம் எல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் இயல் ஆறில் புணர்ச்சி என்ன அப்படிங்கிற இலக்கணத்தில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன்று ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இதான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புணர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கிற இலக்கணத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூஸ்ஃபுல்லாக இலக்கணம்னு எடுத்துக்கிட்டாலே கொஸ்டின்ஸு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், கொஞ்சம் கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி அப்படிங்கிறோம். அதாவது நிலைமொழி ஈரும் அதாவது நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்கிறோம். அதாவது தமிழ் மொழி தமிழ் அப்படிங்கிறத நிலைமொழி ஈரும் அப்படிம்பாங்க, ஈருனா கடைசிம்பாங்க. அமுதம் அப்படிங்கிறது வருமொழி, வருமொழியில் முதலும் அந்த ரெண்டும் சேர்றதை நம்ம வந்து புணர்ச்சி அப்படிங்கிறோம். இதில் தமிழ் ப்ளஸ் அமுதம்னு இருக்குது, அதை சேர்த்து எழுதும் போது தமிழ் அமுதம், அதாவது இல் ப்ளஸ் ஆ அப்படிங்கிறது லாவாக மாறிடுச்சு, அதைத்தான் நம்ம வந்து புணர்ச்சி அப்படிங்கிறோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிருற்று புணர்ச்சி எனப்படும். அதாவது நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அதை வந்து உயிருற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அது எக்ஸாம்பிளுக்கு சிலை ப்ளஸ் அழகு, சிலை அழகு, அதாவது லைன்னு இருக்குல்ல, அதில் வந்து இல் ப்ளஸ் ஐ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை வந்து உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யூற்று புணர்ச்சி எனப்படும். மண் ப்ளஸ் அழகு, மண் அழகு, அதாவது நிலைமொழியோட இறுதி எழுத்து, அதாவது உயிரெழுத்தாக இருந்தால் உயிரிற்று புணர்ச்சி, மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யூற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எக்ஸாம்பிள் மண் ப்ளஸ் அழகு, அதை மெய்யூற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். அதாவது வருமொழியோட முதல் எழுத்து, அதாவது நிலைமொழி பார்த்துட்டோம், இப்போ வந்து வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். பொன் ப்ளஸ் உண்டு, அதாவது பொன்னுண்டு அப்படிம்போம். இதில் வருமொழியோட முதல் எழுத்து ஊ அப்படிங்கிறது உயிரெழுத்து. ஸோ இது வந்து உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். அதாவது பொன் ப்ளஸ் சிலை, பொற்சிலை, அதாவது சிலை, சிலை அப்படிங்கிறது இச் பி இச் ப்ளஸ் இ அப்படின்னு சொல்லுவோம், சி. அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். பொன் ப்ளஸ் சிலை. இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி எனப்படும். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி நினைவது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் எந்த மாற்றமும் இல்லாமல் இணையிறதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். தாய் ப்ளஸ் மொழி அப்படிங்கிறத தாய்மொழி அப்படின்னு சொல்கிறோம்.
இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலும் மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். அதாவது ரெண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலும் மாற்றம் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா விகார புணர்ச்சி அப்படின்ற சொல்லுவோம். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். அதாவது விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூணு வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றல் விகாரம் ஆகும். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா அதை வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் ப்ளஸ் தாய் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இத்து அப்படிங்கிறது புதுசாக தோன்றியிருக்கு, இதை வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரம் ஆகும். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து வந்து வேற எழுத்தாக மாறுனுச்சு அப்படின்னா அதை வந்து திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் will plus கொடின்னு இருக்கு, சேர்த்து எழுதும் போது இல்லுங்கிறது இர்ரா மாறிடுது. ஸோ இதை வந்து திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து மறைவது கெடுதல் விகாரம் ஆகும். அதாவது ஒரு நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது அந்த எழுத்து வந்து மறைஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். மனமகிழ்ச்சி அப்படின்னு இருக்கு, மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி அப்படின்னு இருக்கு. அதை சேர்த்து எழுதும் போது மனமகிழ்ச்சி அப்படிங்கும். இதில் இம் அப்படிங்கிற எழுத்து வந்து மறைஞ்சு போயிடுது. ஸோ இதை வந்து கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. நாடகம் ப்ளஸ் கலை, நாடகக்கலை. அதாவது ரெண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வது உண்டு. நாடகம் ப்ளஸ் கலை. இங்கு கெடிதல் கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகரமை மறைந்து தோன்றல் விகாரத்தின்படி இக்கு என்னும் மெய்யெழுத்து தோன்றியது. அதாவது ரெண்டு சொற்கள் மறையும் போது மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட, அதாவது ஒரு விகாரங்களும் தான் நடக்கணும் அப்படின்னு கிடையாது, ரெண்டுக்கும் மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்களும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க. நாடகம் ப்ளஸ் கலை. இதில் நாடகம் அப்படிங்கிறதுல இம்மு மறைஞ்சிருச்சு. இங்கு கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள, அதாவது கெடுதல் விகாரத்தின்படி இம்மு வந்து மறைஞ்சிருச்சு. அதே மாதிரி தோன்றல் விகாரத்தின்படி இக்கு அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்து வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா புணர்ச்சியில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஒரு சாட்டி ரிவைஸ் பண்ணிடலாம். அதாவது நிலைமொழியை ஈரும் நிலைமொழியோட கடைசி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் சேராத நம்ம வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்போம். அதாவது நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் அதை உயிரிற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அதோட கடைசி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்போம். வருமொழியோட முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்போம். அதாவது இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். இயல்பு புணர்ச்சின்னு என்னன்னு சொல்லியிருந்தோம். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்த மாற்றமும் நடக்கலை அப்படின்னா அதை வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியில் ஏதாவதோ மாற்றமோ வருமொழியில் ஏதாவது மாற்றமோ ஏற்பட்டால் அதை வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். விகார புணர்ச்சி பார்த்தீங்கன்னா தோன்றல் விகாரம் கெடுதல், சாரி தோன்றல் திரிதல் கெடுதல் அப்படிங்கிற மூன்று வகைப்படுது. தோன்றல் அப்படின்னா அதாவது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒரு எழுத்து தோ தோன்றுச்சுன்னா அதை வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து வேற எழுத்தாக மாறுனுச்சு அப்படின்னா அதை வந்து திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஏதாவது ஒரு எழுத்து மறைஞ்சு போச்சுன்னா அதை வந்து கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கடைசியாக என்ன பார்த்தோம் அப்படின்னா இரண்டு அதாவது ரெண்டு சொற்கள் இணையும் போது ஒரு விகாரம் தான், அதாவது ஒரு விகாரங்கள் தான் நிகழ்வது உண்டு அப்படின்லாம் கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களும் இருக்கு, நிகழலாம் அப்படிங்கிறதுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க. நாடகம் ப்ளஸ் கலை, நாடக கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா புணர்ச்சியில் இருக்கிற இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இந்த விலக்கணம் உள்ள ஒன் மார்க் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற எல்லா கொஸ்டின்ஸுமே பிடிஎஃபாக நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் நான் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் என்ன நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் டெலிகிராமில் என்னால் முடிந்ததுன்னு டைப் பண்ணாலே நம்ம சேனலும் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.